ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம கந்தனோட காதணி விழா மேல்மலையனூரில் நடந்தது. அந்த விலாகை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது மாசி மாதம் அப்படிங்கிறதுனால மேல்மலையனூரே ரொம்ப க்ரௌடாக இருந்தது. நாம் இப்போ நம்மளோட குலதெய்வத்துக்கு பொங்கலிட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடி காணிக்கை செலுத்திட்டு நம்ம காதணி விழாவை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம கந்தனுக்கு இப்போ டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ அவனுக்கு அவனோட முடி ரொம்பவே பிடிக்கும். நாம் எப்போ முடி எடுத்துடலாமான்னு கேட்டாலும் அவன் வேண்டாம், எனக்கு என்னோட முடி வேணும் அப்படின்னு சொல்வான். ஸோ இப்போ முடி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவன் அழவே இல்லை. அவங்க அப்பா மடியில் உட்காந்துட்டு ரொம்பவே சமத்தாக காமிச்சான். ஸோ கந்தனோட ரெண்டு சிஸ்டர்ஸ்க்கும் நாங்கள் ஏற்கனவே மொட்டை அடித்து காது குத்திட்டதுனால இப்போ அவன் கூட மொட்டை அடிக்க யாருமே இல்லை. அதனால் அவங்க அப்பா தான் மொட்டை அடிச்சுக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் மொட்டை அடித்ததுக்கப்புறம் கந்தனுக்கு பாட்டி எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம காது குத்த ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயில் உள்ளே வந்தாச்சு. ஸோ காது குத்தவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ காது குத்துறப்ப வழியில் கொஞ்சம் அழுதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அவன் அழுகையை நிப்பாட்டிட்டான், நார்மல் ஆயிட்டான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் வந்து அவனுக்கு நலங்கு வச்சு அவனை ப்ளெஸ் பண்ணிட்டு போனாங்க.